ஆயர் பேரருட் கலாநிதி இராயப்பு ஜோசப் ஆண்டகை ஞாபகார்த்தமாக நடத்தப்படுகின்ற பிஷப் கப் காலம் 14/7/2014, நேரம் பிற்பகல் 2:45, இடம் நெடுந்தீவு மகாவித்தியாலய மைதானம். தலைமை வகிக்கின்றார் அருட்பணி பி பத்திநாதன் அடிகளார், பங்குத்தந்தை நெடுந்தீவு. இன்றைய நிகழ்விற்கு பிரதம அதிதியாக வருகை தந்து சிறப்பிக்க இருக்கின்றார் மன்னார் மறை மாவட்டத்தினுடைய பொதுநிலையினர் ஆணைக்குழு இயக்குனர் அருட்பணி ஆர் அகஸ்டின் அடிகளார் அவர்கள். அத்தோடு சிறப்பு அதிதிகளாக வருகை தந்து சிறப்பிக்க காத்திருக்கின்றார்கள் அருட்பணி விலோஷன் அடிகளார், மறை உரைஞர் குழுவினர் வவுனியா. தொடர்ந்து சிறப்பு அதிதிகளாக நெடுந்தீவு இந்து மத குரு பிரம்மஸ்ரீ கா புவனேந்திர சர்மா அவர்களும், தென்னிந்திய திருச்சபையினுடைய வணக்கத்துக்குரிய போதகர் எழிலமுதன் அவர்களும், திருக்குடும்ப கன்னியர் மடத்தினுடைய முதல்வி அருட் சகோதரி சுகிர்தா செல்வி அவர்களும் இன்றைய நிகழ்விற்கு சிறப்பு அதிதிகளாக வருகை தந்து சிறப்பிக்க காத்திருக்கின்றார்கள். இன்றைய இறுதி நாள் சிறப்பு நிகழ்விற்கு கௌரவ அதிதிகளாக வருகை தந்து சிறப்பிக்க காத்திருக்கக்கூடிய அதிதிகளாக நெடுந்தீவு வசப கடற்படை முகாமினுடைய கட்டளை தளபதி அவர்களும், அத்தோடு நெடுந்தீவு வைத்திய அதிகாரி திருமதி தசிசயன் அவர்களும், நெடுந்தீவு மகாவித்தியாலய அதிபர் திரு ஐயாத்துரை தயாபரன் அவர்களும், நெடுந்தீவு ரோக்க மகளிர் கல்லூரியினுடைய முதல்வர் அருட்சகோதரி மரினா சகாயம் அவர்களும், யாழ் நெடுந்தீவு சைவப்பிரகாச வித்தியாசாலையினுடைய உப அதிபர் திரு பீலிக் ஜேக்கப் அவர்களும் இன்றைய நிகழ்விற்கு கௌரவ அதிதிகளாக வருகை தந்து சிறப்பிக்க காத்திருக்கின்றார்கள். இன்றைய அனைத்து நிகழ்வுகளையும் நேரலையில் லைவ் மூலமாக Delft Media இணையதளத்தினூடாக கண்டு ரசிக்கலாம் என்கின்ற அந்த நல்ல செய்தியோடு இன்னும் சில நிமிடங்களில் இன்றைய இறுதி நாள் சிறப்பு கௌரவ அளிக்கையும் உதைப்பந்தாட்டம் மற்றும் துடுப்பாட்ட போட்டிகளுடைய இறுதிப் போட்டியும் இன்னும் சில நிமிட துளிகளில் மைதானத்தில் இடம்பெற காத்திருப்பதால் அனைத்து அன்பு தமிழ் உறவுகளையும் நெடுந்தீவு மகாவித்தியாலய மைதானம் நோக்கி நாம் அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். நன்றி.
Band start. 1, 2, 3, 4.
Band start. 1, 2, 3, 4.
மகத்தான மைந்தரும் மன்னார் மறைமாவட்ட அதிவந்தனைக்குரிய ஆயர் அருட்கலாநிதி ராயப்பு ஜோசப் ஆண்டகையினுடைய ஞாபகார்த்தமாக கடந்த 2 வாரங்களாக இடம்பெற்ற உதைப்பந்தாட்டம் மற்றும் துடுப்பாட்ட போட்டிகளின் இறுதி போட்டி நிகழ்வும் இன்றைய இறுதி நாள் சிறப்பு நிகழ்வோடும் நாம் அனைவரும் இணைந்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்விற்கு அதிதிகளாக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறவர்களை விருந்தினர் விழா நோக்கி அழைத்து வரப்படுகின்ற அந்த வரவேற்பு நிகழ்வு தற்போது இந்த மைதானத்தின் மத்தியில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. மண்ணினுடைய மகத்தான மைந்தரும் அதி வந்தனைக்குரிய ஆயர் அருட்கலாநிதி ராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்களுடைய ஞாபகார்த்தமாக கடந்த 2 வார காலமாக சிறப்பாக தொடர்ச்சியாக நடைபெற்ற விளையாட்டு நிகழ்வுகளின் இறுதி நாள் இறுதிப் போட்டி நிகழ்வும் அந்த விளையாட்டு வெற்றியீட்டியவர்களை கௌரவிக்கும் அளிக்கும் சிறப்பு இறுதிப் போட்டியோடு நாம் அனைவரும் இணைந்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்வை மங்களகரமாய் மங்கள ஒளியேற்றலோடு ஆரம்பித்து வைப்பதற்காக பேரன்போடு நாம் அழைத்து மகிழ்கின்றோம். இன்றைய நிகழ்வினுடைய தலைவரும் நெடுந்தீவு பங்கு தந்தையுமான அருட்பணி பி பத்திநாதன் அடிகளார் அவர்களை. தொடர்ந்து அடுத்த மங்கள ஒளியேற்றலுக்காக மன்னார் மறைமாவட்டத்தினுடைய பொதுநிலையினர் ஆணைக்குழுவினுடைய இயக்குனர் அருட்பணி ஆர் அகஸ்டின் புஷ்பராஜ் அடிகளார் அவர்களை. தொடர்ந்து மங்கள ஒளியேற்றலுக்காக இன்றைய நிகழ்வினுடைய கௌரவ அதிதியாக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருக்குடும்ப கன்னியர் மடத்தினுடைய முதல்வர் அருட்சகோதரி சுகிர்த செல்வி அவர்களை. தொடர்ந்து அடுத்த மங்கள ஒளியேற்றலுக்காக நெடுந்தீவு மகாவித்தியாலய அதிபர் திரு ஐயாத்துரை தயாபரன் அவர்களை அழைக்கின்றோம்.
தொடர்ந்து நெடுந்தீவு வைத்திய அதிகாரி திரு சயன் அவர்களை அழைத்து மகிழ்கின்றோம்.
ரெண்டு கேமரா வருது.
தொடர்ந்து நெடுந்தீவு ரோக்க மகளிர் கல்லூரியினுடைய முதல்வர் அருட்சகோதரி மெரினா சகாயம் அவர்களை அழைக்கின்றோம்.
ஓ மாட்டேன். கேமரா வருது. கேமரா ஆடி நான்
மங்கள ஒளியேற்றி இன்றைய நிகழ்வை மங்களகரமாய் ஆரம்பித்து வைத்த அத்துணை அதிதி பெருமக்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இன்றைய நிகழ்வில் பங்கு கொள்ள இருக்கின்ற வீரர்கள் புடைசூழ தற்போது கத்தோலிக்க திருஅவையினுடைய கொடியேற்றல் இடம்பெறும். திருஅவையினுடைய கொடியினை ஏற்றி இன்றைய நிகழ்வினை கோலாகலமாய் ஆரம்பித்து வைப்பதற்காக நாம் அன்போடு அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்வினுடைய பிரதம அதிதி மன்னார் மறைமாவட்டத்தினுடைய பொதுநிலையினர் ஆணைக்குழுவினுடைய இயக்குனர் அருட்பணி ஆர் அகஸ்டின் புஷ்பராஜ் அடிகளார் அவர்களை. தொடர்ந்து இன்றைய இறுதி நாள் சிகப்பு நிகழ்வில்
தமிழ் மொழி வாழ்க, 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 தமிழ் மொழி. வானமளந்ததனைத்து மளந்திடும் வன்மொழி வாழியவே.
அளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. ஏ சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழி, வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனைத்துமறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனைத்துமறிந்து வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.